AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கீழப்புதூர் பகுதிக்கு தற்போது வருகை புரிந்துள்ளார். நான்காம் நாள் பயணமாக வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டு வரும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது கீழப்புதூர் பகுதிக்கு வருகை புரிந்துள்ளார். அவரை இந்த நள்ளிரவை நெருங்கும் நேரத்திலும் பெண்கள் காத்திருந்து மலர்கள் தூவி வரவேற்கும் காட்சிகளை நேரலையாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், பொதுமக்கள், பெண்கள் என அனைவரும் கூடியிருந்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்கும் காட்சிகளை நேரலையாக பார்க்கிறோம். பொதுமக்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவை அவர் சின்னம்மாவை சந்தித்து தங்களது குறைகளை சொல்கிறார்கள். அதனை பரிவுடன் கேட்கும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஆவன செய்யப்படும் என்று உறுதியளிக்கிறார். இந்த இரவு நேரத்திலும் இவ்வளவு பெண்கள் கூடியிருந்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கும் காட்சியை நாம் பார்க்கிறோம். கழக கொடிகளை ஏந்தியபடி நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் அங்கு காத்திருக்கும் சூழலை பார்க்கிறோம். கீழப்புதூர் பகுதிக்கு வருகை புரிந்திருக்கும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்க நள்ளிரவை நெருங்கும் இந்த நேரத்தில் கூட பொதுமக்கள் கூடியிருந்து அவரை வரவேற்கும் காட்சியை பார்க்கிறோம். பெண்கள் ஆரத்தி எடுத்து மலர்கள் தூவி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்கிறார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்களின் பெருமைகளையும் பெண்ணினத்தின் பாதுகாவலராக விளங்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆற்றிய தன்னலமற்ற சேவைகளையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டிருக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்கும் காட்சிகளை நேரலையாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இரவு நேரத்தில் கூட பொதுமக்கள், தொண்டர்கள் வழிநெடுகிலும் காத்திருந்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு கீழப்புதூர் பகுதியில் வரவேற்பு கொடுக்கிறார்கள். மலர்கள் தூவியும் ஆரத்தி எடுத்தும் அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் அப்பகுதி மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள். அதனை பரிவுடன் கேட்கும் புரட்சித்தாய் சின்னம்மா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கழக ஆட்சி அமைந்தவுடன் அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளிக்கிறார். கழக கொடிகளை ஏந்தியபடி கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் முன்னோடிகளும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில் வந்த அனைத்து தாய்மார்கள், இளம் சமுதாயத்தினர் என்று அனைவரும் கூடியிருந்து அவருக்கு வரவேற்பு கொடுக்கும் காட்சியை நாம் பார்க்கிறோம். வாசுதேவநல்லூர் தொகுதிக்குட்பட்ட தலைவன்கோட்டை பகுதியில் இன்று அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கிய AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது கீழப்புதூர் பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். வீர விளையாட்டான சிலம்பம் சுற்றி அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்படுகிறது.
நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கூடியிருந்து கழக கொடிகளை ஏந்தியபடி சிலம்பம் சுற்றியும் ஆரத்தி எடுத்தும் மலர்கள் தூவியும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. செண்டை மேளம் முழங்க சிறுவர்களும் சிறுமிகளும் கூடியிருந்து பெண்கள் நூற்றுக்கணக்கானோர் கூடியிருந்து அவருக்கு மலர்கள் தூவி வரவேற்கும் காட்சியை நாம் பார்க்கிறோம். தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும் திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும் பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டுள்ளார். நான்காம் நாளாக வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இன்று மக்கள் பயணத்தை தொடங்கிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைவன்கோட்டை பகுதியில் முதலில் மக்கள் பயணத்தை ஆரம்பித்து தற்போது கீழப்புதூர் பகுதிக்கு வருகை புரிந்துள்ளார். இந்த இரவு நேரத்திலும் கூட ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் சிறுவர் சிறுமியர்கள் என கூடியிருந்து அவருக்கு வரவேற்பு கொடுக்கிறார்கள். செண்டை மேளம் முழங்க, பட்டாசுகள் வெடிக்க, வீர விளையாட்டான சிலம்பம் சுழற்றியும் ஆரத்தி எடுத்தும் மலர்கள் தூவியும் அவருக்கு ஆரவாரமான வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஆரவாரத்துடன் அவரை வரவேற்கும் காட்சியை நாம் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இரவு நேரத்திலும் சின்னம்மாவை காண பெண்களிடையே குறையாத ஆர்வத்தினால் இவ்வளவு பெண்கள் கூடியிருந்து அவருக்கு ஆரத்தி எடுத்தும் மலர்கள் தூவியும் உற்சாக வரவேற்பு கொடுத்து வருகின்றனர். வீர விளையாட்டான சிலம்பம் சுழற்றி அவருக்கு வரவேற்பு கொடுக்கும் காட்சியை தற்போது நாம் நேரலையாக பார்க்கிறோம். கீழப்புதூர் பகுதியில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த இரவு நேரத்திலும் கூட சின்னம்மாவை காண பெண்களிடையே ஆர்வம் குறையாமல் இத்தனை பெண்களும் ஆண்களும் கூடியிருந்து அவருக்கு ஆரவாரமான வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டிருக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இருக்கும் பகுதியில் நம் செய்தியாளர் சல்மான் காத்திருக்கிறார். சல்மான், தற்போது சின்னம்மாவுக்கு ஆரவாரமான வரவேற்பு கொடுக்கப்பட்டு வருகிறது. தற்போதைய நிலவரம் என்ன, விரிவா சொல்லு.
தமிழக மக்களின் உரிமைகளை பாதுகாத்திடவும், திமுக அரசினுடைய அவல ஆட்சியை தோலுரித்து காட்டவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தென்காசி மாவட்டத்தில் நான்கு நாட்கள் அம்மா வழியில் மக்கள் பயணத்தை தொடர்ந்து செய்து வருகிறார். இன்றைய தினம் நான்காவது நாளாக அம்மா வழி மக்கள் பயணத்தை தொடங்கிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைவன் கோட்டை பகுதி, அடுத்ததாக நெற்கட்டும் சேவல், அதே போன்று பச்சேரி பகுதிகளுக்கும் சென்று சென்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூலி நெற்கட்டும் சேவல் பகுதியில் இருக்கக்கூடிய பூலித்தேவன் மாமன்னர் பூலித்தேவன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பூலித்தேவன் மாளிகையில் அமைக்கப்பட்டிருந்த பூலித்தேவன் தொடர்பான வரலாற்று தொடர்பான அந்த அனைத்து ஓவியங்களையும் பார்வையிட்டு மகிழ்ச்சி அடைந்தார். இதனை அடுத்தாக இந்த புண்ணிய பூமியில் நான் காலடி வைத்ததில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன் என அங்கு வைக்கப்பட்டிருந்த விருந்தினர் வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்ட புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொடர்ச்சியாக இந்த பூலித்தேவன் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் நான் காலடி வைத்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிவித்தார். அதனை அடுத்தாக பச்சேரி பகுதிக்கு சென்றிருந்து வெண்ணி காலடி, அதே போன்று ஒண்டி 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 வீரன் ஆகியோருடைய நினைவு சின்னங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ச்சியாக அந்த பகுதி மக்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்தாக வாசுதேவநல்லூர் பகுதிக்கு வந்தடைந்து தற்பொழுது மேலப்புதூர், அதனை அடுத்தாக தேசியம்பட்டி பகுதிக்கு வந்தடைந்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்பொழுது கீழப்புதூர் பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறார். கீழப்புதூர் பகுதிக்கு வந்தடைந்த அந்த கிராமத்தில் உள்ள நுழைந்ததிலிருந்து அந்த பகுதி மக்களும் பொதுமக்களும் ஏராளமான தொண்டர்களும் உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தெய்வங்களான அன்பு தாய்மார்களே.